Hello friends, good morning. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day two in Kazakhstan Almaty. So இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. குளிச்சு ரெடியாகி இப்போ கீழே ரிசப்ஷன் போகிறோம். இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்ற vlog வந்து மிஸ் பண்ண வேண்டிய பாருங்கள். நிறைய விஷயம் கூட ஷேர் பண்ண போகிறேன். சரியா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய ட்ரெஸ் பற்றி நான் சொல்லிடுறேன், வாங்க. ஸோ இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிளாக் காம்பினேஷனில் கூடிய ஒரு சுடிதாருங்க. இது வந்து போத்தீஸில் வாங்கினது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு சுடி இது. டூ இயர்ஸ் பிஃபோர் என்னோடய பர்த்டேக்கு வாங்கின சுடி இது. ரொம்ப அழகாக இருக்கும் அண்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு காஸ்ட்லி தான், பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்னோடய பேக் பேக்கில் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மஃப்ளர், ஷூஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. அப்புறம் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இதையும் நான் கேரி பண்ண போகிறேன். நம்ம வந்து க பஸ்ஸில் போகிறதுனால நிறைய கோ பேசஞ்சர்ஸ் வந்து அவங்க எடுத்துகிற ஸ்நாக்ஸ்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து ஸ்நாக்ஸ், குக்கீஸ்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். கோட்டும் ரெடியாக இருக்குது. ஸோ போகிறப்ப கண்டிப்பாக இது மறக்காமல் போட்டுட்டு போகணும். இது சுமக்கிறதே ஒரு பெரிய நம்மளுக்கு வந்து பாரமாக இருக்குது. அவ்வளோ ஹெவியான கோட் தான் போடணும் இங்கே. சரி வாங்க இப்போ கிளம்பிடலாம். ஸோ மறக்காமல் எங்கே போனாலும் நார்மலாக வீட்டில் இருந்தால் கூட smell yourself good. So எப்போவுமே வந்து நல்லா கம கமான்னு இருக்கணும். அதை நான் ரொம்ப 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 ப்ரையாரிட்டி கொடுப்பேன் அதுக்கு. எப்போவுமே வந்து ஒரு பர்ஃப்யூம் அண்ட் ஒரு பாடி ஸ்ப்ரே நான் கேரி பண்ணிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் இருக்கிறதுனால வந்து வீட்டில் தானே இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டேக் கேர் பண்ணவே மாட்டாங்க. பட் எப்போவுமே வந்து ஒரு பாடி ஸ்ப்ரே, ஒரு பர்ஃப்யூம் வந்து மைல்டாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Always smell good. All set to go. வாங்க கிளம்பிடலாம். ஸோ பேக் பேக் மாட்டிக்கிட்டு டோராவின் பயணங்கள் தொடரும். ஹேண்ட்பேக்காக பேக் பேக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேக் பேக் தாங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வந்து. ஹேண்ட்பேக்னால் இந்த பக்கம் ஷோல்டர் ரொம்ப வலிக்கும். ஸோ எப்போவுமே ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு கம்ஃபர்டபுளான ஹேண்ட்பேக் பிடிச்ச மாதிரி, சாரி பேக் பேக் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சரி போகலாமா? இங்கே சென்சார் லைட் இருக்குது. நம்ம நடக்க நடக்க லைட்ஸ் ஆன் ஆகும் பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப பயமாக இருக்கும் நம்மளுக்கு இருட்டில் நடக்கிறதுக்கு. பார்த்தீங்களா, பேய் படத்தில் வர மாதிரி தானாக ஆன் ஆகும், பயப்படக்கூடாது. நம்ம தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ இப்போ வந்து ரிசப்ஷன் போயிடலாம். கையில் எவ்வளோ லக்கேஜ் பாருங்கள்.
Door closing.
பிரேக்ஃபாஸ்ட்டா? Thank you. So இப்போ சீக்கிரமாக நம்ம கிளம்புறதுனால நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கையிலே கொடுத்துட்டாங்க. ஒரு சாண்ட்விட்சு, ஒரு ஃப்ரூட்டு, அப்புறம் தண்ணி பாட்டில். ஸோ அது வந்து நம்ம போகிறப்ப கூட சாப்பிட்டுக்கலாம். நார்மலாக வந்து இங்கே ரெஸ்டாரண்ட்லேயே நம்ம சாப்பிட்லாம். பட் இப்போ ரொம்ப ஏர்லியாக நம்ம செக்இன் செக் அவுட் பண்ணுறதுனால நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ வந்து ஒரு வில்லேஜுக்கு போக போகிறோம். ஸோ நம்மளோட ஹோட்டல்லேருந்து அந்த வில்லேஜுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் இருக்குது. இப்போ வந்து டூ ஹவர்ஸ் ஆச்சு. அதனால நம்ம நடுவில் வந்து ஒரு ஸ்டாப் மாதிரி இங்கே வந்து நிப்பாட்டிட்டு இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது. ஸோ காஃபி டீ சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம், ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு டுவெண்ட்டி ருபீஸு, இவங்க ஊர் காசுக்கு வந்து hundred ring டிங் டிங் சாரி. ஸோ இதை முடிச்சாச்சு. இப்போ திரும்பி பேக் டு நம்ம பஸ் கிள போயிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்சாய் லேக் அப்படின்ற வில்லேஜ் கூட கூட லேக் இருக்குது. இந்த இடமே வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்ம இப்போ கீழே இறங்கி போய் அந்த லேக்கை பார்த்துட்டு வரப்போ வந்து ஒரு வண்டியில் வருவோம். அப்படின்னா ஹார்ஸில் கூட நம்ம வரலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து பயங்கர பனி இருக்குது, காற்று. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க பாருங்க, எவ் அதாவது உங்களுக்கு வெயில் மாதிரி தெரியுது, பட் எவ்வளோ பனி வந்து உங்களுக்கு கரையாமல் அப்படியே இருக்குது. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். நான் யூரோப்பில் கூட நான் இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ அழகாக ரசித்து பார்த்தேனான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த பிளேஸ். ஸோ கடவுளுக்கும் என் கணவருக்கும் தான் நன்றி சொல்லணும், இவ்வளோ அழகான பிளேஸை பார்க்கறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. இப்போ வாங்க நம்ம கீழே போய் இந்த லேக்கை பார்க்கலாம். ஹாய் மேம், எப்படி என்ஜாய் பண்ணுறீங்களா ட்ரிப்பை?
ஹாய். ரொம்ப ஜாலியா இருக்கு ட்ரிப்.
ஓகே,
ரொம்ப என்ஜாய்மெண்ட் ட்ரிப்.
என்ஜாய் என்ஜாயபுளாக இருக்குல்ல?
ஆமா.
கிளைமேட் எப்படி இருக்குது?
ஆ, கிளைமேட் செம்ம.
செம்மையாக இருக்குது. வாங்க பாய் பார்த்துடலாம். Bye ma'am, bye.
Bye.
ஹலோ சார், எப்படி என்ஜாய் பண்ணுறீங்களா?
ஹலோ hello madam, நல்லா என்ஜாய் பண்ணுறோம், சூப்பராக இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
நம்ம இப்போ காசாய் லேக் போட்டிங் போகிறோம்.
லேக் உள்ளே வந்து போட்டிங் போகிறதா ஐடியா இருக்கா?
இல்லை போட்டிங் போகிறோம், கீழே டீப்பாக இறங்கி போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
மேலே வரும்போது ஜீப்பில் தான் வரணும்.
ஸோ ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்க போதில்ல?
அட்வென்ச்சரஸ்.
ஆமாம் ஆமாம், வாங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம். நம்ம கைடு அப்படியே நிற்கிறாரு பாருங்க, எல்லாரும் அப்சர் வருவார். வாங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க, எங்களை விட்டுறாதீங்க தனியாக. ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு ஒரு சீனரி காட்டுறேன் பாருங்கள். நம்ம வால்பேப்பர்லலாம் பார்க்குற மாதிரி அழ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஸோ இது வந்து டவுன் மாதிரி போகுது. நம்ம போகிறப்ப அப்படியே நடந்து போயிடலாம். பட் வரப்போ வந்து நடந்து வர்றது கஷ்டம். அதனால பார்த்திங்கன்னா எங்கள் வண்டி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு நூறுரூவா கொடுத்தா வண்டியில் வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. அவங்க ஊர் காசுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டெங்கேன்னு நினைக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேங்க, ட்ராவல் பண்ணுங்க. ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. ஒரு ஒரு பொண்ணுனா கல்யாணம் ஆயிடுச்சா பொண்ணு ஒர்க்குக்கு போகணும், இல்லைன்னா வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு ஹஸ்பண்ட் பார்த்துக்கணும். தனக்குன்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா அதெல்லாம் புதைச்சி வச்சுட்டு, மோஸ்ட்லி சொல்கிறேன் எல்லாரையும் சொல்ல, புதைச்சி வச்சுட்டு பிள்ளைங்களுக்காக ஹஸ்பண்டுக்காக வாழணும். கரெக்டு தான், நம்ம வந்து எல்லாருக்காகவும் வாழலாம். ஆனால் நம்மளுக்காக எப்போ வாழ்கிறது யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன ஆசை? நிறைய பேருக்கு ட்ராவல் பிடிக்காது, அதனால ட்ராவல் தான் பண்ண சொல்லுவேன். உங்களுக்கு என்ன ஆசை, அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்க பாருங்கள். எனக்கு ட்ராவல் பிடிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன வாழ்க்கை, நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு தெரியாது. ஸோ இன்னைக்கு தாராளமாக பிடிச்ச மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணலாம். அதே மாதிரி காசு சேர்த்து வை, எதுக்கு ஊர் ஊராக சுற்றுற அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ரொம்ப மூச்சு வாங்குதுங்க, என்ன ஸ்லோப்பில் இறங்குறோம். காசு சேர்த்து வைக்கலாம், நாளைக்கு செத்துருவோம்னாலும் அந்த காசு யார் எடுத்துட்டு போக போகிறாங்கன்னு தெரியாது. பட் மெமரிஸ் வந்து யாருமே எடுக்க முடியாது. Collect your memories and gain your memories. Okay, இப்போ ஒரு சின்ன கஃபே மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஸ்நாக்ஸ், காஃபி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் இங்கேருந்து பார்க்குறப்ப நமக்கு அந்த லேக் வியூ கிடைக்கும். இதுதான் ஆக்சுவலான லேக் வியூ. சரியான காற்றுங்க, சரியான காற்று. இங்கே பாருங்க, இந்த டர்காய்ஸ் கலர்னு சொல்லுவாங்களே, ஆக்சுவலான டர்காய்ஸ் கலர் இங்கே தான் சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியாக வந்து கீழே அந்த லேக் கிட்ட போகலாம். ஆனால் வரப்போ வந்து இந்த படி வழியாக வர முடியாது, ஏன்னா ரொம்ப லாங் கால் வலிக்கும். வரப்ப நான் சொன்ன மாதிரி வண்டியில் வந்துடலாம். நிறைய புது மக்களை மீட் பண்ணுறேன், புது அனுபவம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப அழகான மக்கள், மனசாலையும் சரி அவங்களோட சிந்தனையாலையும் சரி, அவ்வளோ அழகாக இருக்காங்க மக்கள். ஸோ ரொம்ப நல்லா இந்த ஜேர்னி ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து என் கூட வரணும்னு ஆசையாக இருக்குன்னா எஸ் அக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு குரூப் ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணுறேன், நம்ம லேடிஸ் ட்ரிப் மட்டும். ஸோ நம்மளாம் சேர்ந்து ஒரு அழகான பிளேஸுக்கு வந்து ட்ராவல் பண்ணலாம்.
உங்களுக்கும் ட்ராவல் பிடிக்கும், பட் இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட போகணும், நம்ம சொந்தங்களோட போகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இந்த இயர்ல நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணுறேன் ஒரு கேர்ள்ஸ் ட்ரிப், சூப்பரான ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் நான் பிளான் பண்ணுறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து, நானும் சேர்ந்து உங்களோட வர ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதில் எது ஹையஸ்ட்டாக வருதோ அந்த நாட்டுக்கே போயிடலாம். ஓகேவா? ஸோ மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. உங்களோட கமெண்ட்ஸ் பொறுத்து தான் நம்மளோட கேர்ள்ஸ் ட்ரிப்பை வந்து நம்ம பிளான் பண்ண போகிறோம். நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தேன் அப்படி, நீங்களும் வாங்க. ஸோ நம்மளாம் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஓகேவா? பனி அங்கங்கே ஃபுல்லாக பனி பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்க. ஸோ ஸ்னோ ஒயிட் படத்தில் வர மாதிரி ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. பயங்கர காற்று, சல சல சலன்னு பாருங்க. நீரோடையோட அந்த சத்தம் பாருங்க, சல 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 சலன்னு செம்மையாக இருக்கு. அட்டேங்க அப்பா, என்ன ஒரு சீனரி பாருங்க. இதெல்லாம் நான் வந்து படத்தில் பார்த்து இல்லை வந்து நம்ம கம்ப்யூட்டர் வால்பேப்பரில் தான் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் செம்மாங்க, சூப்பராக இருக்கு. இங்கே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த அதே மாதிரி பாருங்க, ஒரு கப்புள் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பாருங்க. ஸோ இப்போ வந்து இங்கே லேக் இருக்கு, நம்ம பிரிட்ஜ் மேலே நடக்கிறோம். ப்ளீஸ் போகிறாங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு. சின்ன குட்டீஸ், ரெண்டு குட்டீஸ் வந்திருக்காங்க. இன்னொரு குட்டி எங்க? அங்கே இருக்காங்களா? சூப்பராக இருக்கு. அம்மா கண்டிப்பாக வீ ஊருக்கு வரப்போ ரெண்டு கிலோ கம்மி ஆயிடுவோம் நடந்து நடந்து. இல்லை அவ்வளோ நல்லா நடக்கணும். நல்லா இருக்குல்ல தண்ணி கலர் எப்படி இருக்கு? என்ன கலர் இது? Turquoise colour. So உட்காந்துட்ட கொஞ்ச நேரம் ரொம்ப கால் வலிக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். போனால் தான் போட்டிங் போக முடியும். எப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாதுன்ற மாதிரி நடுவில் உட்காந்துருக்கோம். அதுவும் குளிருக்கு நடக்கிறப்போ ரொம்ப அப்படியே காலில் பயங்கரமாக வலிக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி போட்டிங் போகலாம். என்னோட சேர்த்து இந்த குட்டீஸும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போகலாமா? ரெண்டு செல்ல குட்டீஸ் இப்போ எனக்கு அவங்கள கம்பேனியன். வாங்க வாங்க போகலாம் வாங்க.
கீழேருந்து மேலே வந்து நம்ம ஒரு வேனில் போகிறோம். நடந்து போக முடியாது அவ்வளோ தூரம்ன்ட்டு வேனில் எல்லோரும் ஒரு ட்ரிப்புக்கு அஞ்சு பேர் ஏறலாம். அடடா. ஸோ ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு சைட் விசிட் முடிச்சுட்டு நம்ம திருப்பி வேன்லேயே வந்து ஏறிட்டு லஞ்சுக்கு போகலாம்.